சில வீடுகளில் சில பிள்ளைகள் இருக்குங்க. எப்போ பாரு ஒரு புத்தகமும் கையுமா தாங்கள் ஒரு ரூமுக்குள்ளே அடைப்பட்டு கொண்டு அந்த புத்தகங்களோடயே இருக்குங்க. அந்த வீட்டில் இருக்கிற சிலருக்கு வந்து அவங்களோட அந்த நடவடிக்கை தொடர்பான உடன்பாடு இருக்காது. ஏன் இந்த பிள்ளை இப்படி செய்து ஒரே எப்போ பாரு புத்தகத்தோடயே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஏச செய்வாங்க, ஏசுவாங்க. ஆனாலுமே அந்த பிள்ளைகள் வந்து அந்த புத்தகத்தை எக்காரணம் கொண்டும் விடாது. ஒரு தங்களோட ஒரு உணர்வாக ஆக்கி கொள்ளுங்கள் புத்தகங்களை. ஏன் அது ஒரு இந்த பிள்ளைகளுக்கு ஏன் இந்த புத்தகங்கள் இவ்வளோ தூரம் பிடிக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். படித்து படித்து தான் பாழாய் போனாய், படித்து படித்து தான் பாழாய் போனாய் என்றபடி அவளது புத்தகங்களை அவன் வீசி எறிந்தான். அவள் அவற்றை குனிந்து எடுத்து மௌனமாக அடுக்கி வைத்தாள். யாருக்குமே தெரியவில்லை. எதையுமே பற்றி கொள்ள முடியாதவர்கள்தான் நூல்களை பற்றி கொள்கிறார்கள் என்று. எதையுமே பற்றி கொள்ள முடியாதவர்கள்தான் நூல்களை பற்றி கொள்கிறார்கள் என்று. இல்லாவிட்டால் அவர்கள் தடுமாறி ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து விடுவார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் தடுமாறி ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து விடுவார்கள். இதனால் தான் சிலர் எப்பொழுதும் புத்தகங்களை பற்றி கொள்கிறார்கள். இது மனுஷ்யபுத்திரனுடைய தவிர்க்க முடியாத கவிதைகளுள் ஒன்று. நன்றி.